பரலோக பிதாவே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நல்ல நாள்ல உம்மை உயர்த்தும்படிக்கு எங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கிறோம்பா. மாறாதவரே, உமக்கு நன்றி. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 10வது வசனத்தின்படி நாங்கள் இன்று வாழ்ந்திருப்பது நிற்பது உம்முடைய கிருபையே. உம்முடைய கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய மகா மேன்மையான கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, உமக்கு நன்றி. மாறிடா நேசரே நன்றி. ஆவியானவரே நன்றி. அற்புதமானவரே நன்றி. ஐயா உமக்கு ஸ்தோத்திரம். ராஜா உமக்கு நன்றி சொல்லுகிறேன். மோசேயின் கரத்தில் ஒரு கோல் இருந்தது. 80 ஆண்டுகளா அந்த கோல் மோசேயுடைய கரத்தில் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த 80 வருஷம் அந்த கோல் சர்பமாக மாறும், பார்வோனுடைய சர்பத்தை அது விழுங்கி போடும் அப்படின்ற எந்தவித ஒரு ஐடியாலஜியுமே மோசஸ் கிட்ட இல்லை. Even though Moses carry the mantle of anointing, a mantle of prophet, prophetic anointing, ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை உடைய ஒரு மோசே பார்வோனுடைய அரண்மனையில் வளர்ந்தவனாய் இருந்தாலும், மகிமை உடையவனா உருவாக்கப்பட்டாலும், ஒரு கால சூழ்நிலையில அவனுடைய பயத்தினால், அவனுடைய சுயமா ஏதோ ஒன்று செஞ்சதுனால, அதனால சில இடங்கள்ல இருந்து அவன் விலகி ஓடி வந்து பயந்து வாழ்க்கையை இழந்து எல்லாம் முடிந்தது அப்படின்னு நினைச்ச அந்த நேரத்தில் சடுதியாய் தேவன் மோசேயை சந்தித்தார். மோசே கரத்தில் இருந்தத கர்த்தர் தமது கரத்துக்கு அதை மாற்றினார். இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு இப்போதும் பரிசுத்த ஆவியானவர் விளம்புகிறதாவது, நெடுங்காலமா உன்னிடத்துல ஒன்று இருக்கு, ஆனா அது பிரயோஜனம் இல்லாம இருக்குன்னு நீ கூட மறந்து விட்ட. ஆனா கர்த்தர் அதை மறக்கவில்லை. உன் கரத்தில் இருக்கிறவைகளையே எடுத்து தமது கரத்துக்கு மாற்றி அதை கொண்டே உன் வாழ்க்கையில் வைத்த கனவை கர்த்தர் நிறைவேற்றுவார். மால்பௌடியாரியாஸ். நீ அந்தகாரம் பிடித்த வாழ்க்கையோடு வாழ்ந்து முடிய மாட்டாய். பிரகாசிக்கிற மெய்யான ஒளியாகிய ஒரே கர்த்தர், உண்மையுள்ள தெய்வம், அன்பு இரட்சகர் இயேசு உன்னை சந்தித்து உன் கரத்தில் இருக்கிற அதே கோல், உன் கரத்தில் இருக்கிற அதே வசனம், உன்னுடைய கரத்தில் இருக்கிற அந்த அழைப்பு, உன் கரத்தில் இருக்கிற அதே ஊழியம், உன் கரத்தில் இருக்கிற அதே வியாபாரம், உன் கரத்தில் இருக்கிற உன்னுடைய குடும்பம், எது இன்று வரைக்கும் உனக்கு பிரயோஜனம் இல்லாம, ஆசீர்வாதம் இல்லாம, ஆனா உன் கையிலேயே இருந்ததோ, இதோ கர்த்தர் அதை தமது கரத்துக்கு மாற்றி உன் தலையை உயர்த்தவும், உன் பேரை பெருமைப்படுத்தவும், உன் தலையெழுத்தவே மாற்றி அமைக்கவும், உன் கனவுக்கு உயிர் கொடுக்கவும், மறுபடியுமா உன்னை லட்சிய கரையில கொண்டு போய் உன்னை நிலைநிறுத்தவும் இன்னைக்கு கர்த்தர் உன்னை சந்திக்கிறார். From today வேலை இல்லாத உனக்கு வேலை உண்டாகும், செல்வம் இல்லாத உனக்கு செல்வம் உண்டாகும், பலன் இல்லாத உனக்கு பலன் உண்டாகும், வழி தெரியாத உனக்கு வழி உண்டாகும். நான் என்ன செய்ய போறேன், ஐயோ எனக்கு புரியலையே என்று கலங்கி கிடக்கிற உனக்கு கர்த்தருடைய பிரத்யட்சம் உண்டாகும். கர்த்தர் உனக்கு நீதி செய்வார், அவர் உன்னை கைவிட மாட்டார். பயப்படாதே, திடமனதாயிரு, காரியம் மாறுதலாய் முடிகிறது. இந்த நேரம் தொடங்கி உன் கரத்தில் இருந்த கோல் கர்த்தரின் கரத்துக்கு மாற்றப்படுகிறது. பார்வோனுக்கு தெரியாது, இந்த கோலை போட்ட உடனே மீதி இருந்த 10 சர்பத்தையும் இந்த ஒரு சர்பம் விழுங்கினது. அன்னைக்கு பார்வோனுக்கு தெரியாது, ஏன் மோசேக்கே தெரியாது. இதே போல்தான் என் அதிகாரம், செங்கடல் என்ற அதிகாரம், உன்னுடைய ஒட்டுமொத்த சேனையும் ஒரேடியாய் விழுங்க போகிறது. அதனுடைய அடையாளமாய் மோசேயின் கோலை உன் முன்பாக காண்பிக்கிறேன்னு கர்த்தர் அன்று இஸ்ரவேல் ஜனத்துக்காக யுத்தம் செய்தவர் இன்னைக்கு உனக்காக எனக்காக தமது அதிகாரத்தை பயன்படுத்தி, எந்த இடத்துல யுத்தம் செய்யணுமோ, எந்த இடத்துல பேசணுமோ, எந்த இடத்துல செயல்படணுமோ கர்த்தர் உனக்காக செயல்படுவார், யுத்தம் செய்வார். பார்வோனின் சேனை விழுங்கப்படுகிறதற்கான அடையாளத்தை இந்த மாதத்தில் நீ பெற்றுக் கொள்ளுவாய். உன் வாழ்க்கை மீட்டெடுக்கப்படும், கட்டப்படுவாய், உடைந்து போகாதே. திடமனதாய் எழுந்து காரியத்தை நடப்பி, காரியங்கள் மாறுதலாய் முடியும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.